ஓம் நமச்சிவாய். சென்னை யாத்ராஸ் மற்றும் சிவாலயா ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் முக்திநாத் புனித யாத்திரை. இந்த யாத்திரையானது சென்னையிலிருந்து சங்கமித்ரா ரயில் மூலமாக கிளம்பி முதல்ல புனித காசி, காசியில் போய் இறங்கி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறோம். இந்த யாத்திரையில் நாம் தரிசிக்க வேண்டிய முக்கியமான நான்கு ஸ்தலங்கள்: ஒன்று புனித காசி, இரண்டாவது முக்திநாத், மூன்றாவது நேபாளில் உள்ள காட்மாண்டில் உள்ள பசுபதிநாதேஸ்வரர், நான்காவதாக அயோத்தி ராம ஜென்ம பூமி. இந்த நான்கு இடங்களையும் நம்ம தரிசனம் பண்ணுற அளவுக்கு இந்த சுற்றுலா அமைஞ்சிருக்குது. இந்த சுற்றுலா பெரும்பாலும் தென் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் இருக்கிறவங்க பயன்பெற அளவுக்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அவரவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சென்னை வருவதற்கான ஏற்பாடுகளை நாங்களே செய்து கொடுக்கிறோம். அதே சமயம் அவர்கள் திரும்பவும் அவருடைய சொந்த ஊர்களுக்கு செய்வதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். இந்த யாத்திரையானது சங்கமித்ரா ரயில் மூலம் செல்வதால் சங்கமித்ரா பெங்களூரிலிருந்து வருகின்ற வழியில் இருக்கக்கூடிய வழித்தடங்களில் உள்ள போர்டிங் பாயிண்ட் அருகில் உள்ளவர்களும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ளலாம்.
பல்வேறு ஆன்மீக பக்தர்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்காங்க, ஐயா நேபாள் கூட்டின்னு போங்க, pasubatinath முக்திநாத் நம்ம பார்க்கணுன்னு. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம pasubatinath, முக்திநாத், மணக்கண மாதேவி, நீல்கண்ட் மகாதேவ், புத்தர் கோயில் ஆகிய ஆகியவை அடங்கிய ஒரு யாத்திரையாக இந்த யாத்திரையை நாம் திட்டமிட்டிருக்கிறோம். சென்னையிலிருந்து ரயில் மூலம் வாரணாசி சென்று காசி விஸ்வநாதரை முதல் தரிசனம் செய்கிறோம். அவரை தரிசித்து விட்டு அங்கிருந்து ரயில் மூலம் கோரக்பூர் செல்கிறோம். கோரக்பூர்லேருந்து போக்ரா, போக்ரா சென்று போக்ராவிலிருந்து முக்திநாத், முக்திநாத் கார் பயணம். கண்டகி நதி கரை நதியில் போகணும், ரொம்ப ரிஸ்கான இடம், ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். அதை பார்த்துட்டு அங்கேருந்து pasubatinath முடிச்சுட்டு கோரக்பூர் ரிட்டர்ன் வந்து அங்கேருந்து அயோத்தி, அயோத்தியில் வந்து ராம ஜென்ம பூமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து ட்ரெயின் மூலம் சென்னை வரோம். இந்த இது மாதிரி
முதலில் புனித காசி. புனித காசியில் கங்கை நதியில் நீராடி அறுபத்தி நான்கு படித்துறைகளை சுற்றி பார்த்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து, இதெல்லாம் யூஸ்வலாக நம்ம காசி யாத்திரையில் நம்ம பண்ணுறது தான். அதன் பிறகு அருள்மிகு காசி விஸ்வநாதர், அருள்மிகு காசி அன்னபூரணி தாயார், அருள்மிகு காசி விசாலாட்சி அம்மையார் இவர்கள் அனைவரையும் வணங்கி தரிசனம் பெற்று அன்று இரவு கங்கா ஆரத்தி தரிசனம் செய்து பெற்று இரவு காசியிலேயே தங்குதல். ஈவினிங் மார்க்கெட் பஜார் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் அங்கே தங்கிடுறோம். மறுநாள் காலையில் அங்கிருந்து கிளம்பி கோரக்பூருக்கு ட்ரெயினில் போகிறோம். அங்கே கோரக்பூர்ன்றது இந்தியா நேபாள் பார்டர். அந்த கோ கோரக்பூர் சென்ற பிறகு அங்கிருந்து பஸ் மூலமாக போக்ரா நகரத்துக்கு போகிறோம். போக்ரா நகரன்றது நேபாளில் இருக்குது. அங்கிருந்து தான் நம்ம mukthinath போக முடியும். இந்த போக்ரா நகர் போயிட்டு அங்கே இரவு தங்குறோம். மறுநாள் காலையில் கிளம்பி போக்ராவிலிருந்து mukthinath சுமார் ஆறு மணி நேரம் பயணம் கார் மூலமாக பயணம் செய்து முக்திநாத பெருமாளை, சால கிராம பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த கார் பயணமானது இமயமலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மீட்டர் உயரத்திலிருந்து சுமார் மூணாயிரம் மூணாயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரம் வரை இந்த பயணம் செல்கிறது. அதாவது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரம் வரை நாம் பயணம் செய்ய இருக்கிறோம். இந்த பயணத்தின் போது இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகள் மற்றும் கண்டகி நதி ஓரமாக நம்ம போகக்கூடிய ஒரு பயணம், அதே சமயம் இங்கு வீசக்கூடிய ஒரு சில் என்ற ஒரு காற்று, இங்கு இருக்கக்கூடிய தட்ப வெப்பநிலை அனைத்தையும் நாம் கண்டு ரசித்தபடி இயற்கை அழகு, இமயமலையிலுடைய ஒரு அழகு, இதையெல்லாம் ரசித்தபடி இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் மலையில் நடந்து போகிறோம். அது வந்து சாலை வசதி கிடையாது. சுமார் ரெண்டாயிரத்தி எட்நூறு மீட்டர்லேருந்து மூணாயிரத்தி எட்நூறு மீட்டர், ஆயிரம் மீட்டர் உயரம், அதாவது மூணாயிரம் அடி உயரத்துக்கு ஒரு மலை ஏற்றமாக இருக்கும்.
அந்த ஏற்றத்துக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தான் அது. பொறுமையாக நடந்து போகலாம். ஒரு சிலர் வந்து குதிரை மூலமாகவும் வருவாங்க, அப்படியும் வரலாம். இப்போது கடந்த ஆண்டுகளை விட இப்பொழுது நல்ல வசதிகளை மேம்படுத்தி சுற்றுலா பயணிகளுக்கு சிறந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். எனவே கடந்த வருடங்களில் இருந்தது போல் இல்லாமல் இப்பொழுது தைரியமாக சென்று வரக்கூடிய அளவுக்கு வசதிகள் இருக்கிறது. அதனால் அந்த அடிக்கடி குளிர்ந்த காற்று வந்து இங்கே வீசிட்டே இருக்கும். விண்ட் சீட்டர் வந்து நம்ம போட்டுக்கணும், குளிர்கால உடைகளை அணிஞ்சிக்கணும். இதையெல்லாம் போட்டுட்டு நம்ம தயாரான நிலையில் நம்ம போக வேண்டியிருக்கும். பெரும்பாலும் மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் தான் இங்கே போகக்கூடிய ஒரு சரியான பருவம். நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரையிலும் பனிக்காலம். இந்த காலகட்டத்தில் நம்ம அங்கே போக முடியாது. நீங்கள் நடந்து போ போயிட்டு இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படிக்கட்டுகள், சாதாரண படிக்கட்டுகள் தான் இது. மெதுவாக நடந்து போகலாம். அந்த படிக்கட்டுகளை ஏறி அந்த சால கிராம முக்திநாத பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணலாம். அங்கு தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாபகுண்டம், புண்ணிய குண்டம், அதாவது குளம், ரெண்டு குளத்தில் வந்து மூழ்கி எழுந்து நம் பாவங்களை போக்கி புண்ணியங்களை அடைஞ்சு முக்தி அடைவதற்கான ஒரு வழி இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த இதை சந்திரகுண்டம் சூரிய குண்டம்னு கூட சொல்கிறாங்க. இந்த குண்டத்தில் மூழ்கி எழுந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிசயங்கள், அந்த கோயிலே ஒரு அதிசயம்தான். சுற்றிலே இருக்கக்கூடிய ஒரு இயற்கை சூழலில் அந்த கோயில் தனியாக இருக்குது. மக்கள் நடமாட்டம் குறைச்சலாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த சால கிராம பெருமாள் அவருடைய முகத்தை பார்க்கும்போது ஒரு பேரொளி, அந்த ஒரு இடத்துலையே அவர் தனியாக இருக்கார். இருந்தாலும் அவருடைய முகத்தில் அவ்வளோ பெரிய அருள் ஒளி வீசுது. அருகில் ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்களே வந்து வளையல் போட்டு விடலாம். அவங்க பாதத்தில் வந்து கையை தொட்டு நீங்கள் கும்பிடலாம். இது போல் வசதிகள்லாம் அங்கே இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு நூற்றி எட்டு கோமுக தீர்த்தம், இந்த நூற்றி எட்டு கோமுக தீர்த்தம் வந்து இருக்குது. ஒவ்வொரு தீர்த்தத்துலேயும் நீங்கள் அப்படியே வரிசையாக நின்று நீராடிட்டே போயிட்டு நூற்றி எட்டுலேயும் நம்ம கிராஸ் பண்ணி நீராடிட்டு வரலாம். ஒரு சிலர் வந்து வெளிப்பக்கமாகவே இருந்து அதில் தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சிக்கிறாங்க. ஒரு கேனில் வந்து இந்த இதெல்லாம் தீர்த்தத்தை வந்து கலெக்ஷன் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வராங்க. அந்த சால கிராம பெருமாளை, முக்திநாத பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம எத்தனை தடவை வேணாலும் திரும்ப திரும்ப தரிசனம் பண்ணலாம். பண்ணிவிட்டு அங்கே அவருடைய அருள் பெற்ற பிறகு அருகில் இருக்கக்கூடிய ஒரு புத்தர் கோயில், ஒரு ஓப்பனாகவே ஒரு பெரிய சிலை இருக்குது இமயமலையில். அந்த புத்தரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு புத்தருடைய அனுமானிகள்லாம் வந்து அங்கே தனியாக வந்து தரிசனம் பண்ணுறாங்க. அதனால் பௌத்தருக்குரிய இடமாகவும் அது அமைஞ்சிருக்கு. அது இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அங்கிருந்து திரும்பி இறங்கி வந்து காரில் ஏறி கார் மூலமாக வந்து நம்ம பொக்காரா நகரத்தை வந்து அடையிறோம். இந்த பொக்காரா ந நகரத்தில் அன்றைக்கி தங்கிட்டு மறுநாள் காலை கிளம்பி அங்கிருந்து நேராக காட்மாண்டு, நேபாளத்தினுடைய தலைநகர் காட்மாண்டு போகிறோம். காட்மாண்டு அங்கே இருக்கக்கூடிய காட்மாண்டை சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற pasubatinath கோயில், அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு அவர் அருள் பெற்று அங்கே இருக்கக்கூடிய இதர கோயில்கள்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கே அதன் பிறகு நீல்கண்டு மகாதேவர் தரிசனம் பண்ணுறோம். உலக புகழ்பெற்ற புத்தர் கோயில் தரிசனம் பண்ணுறோம். அங்கே காட்மாண்டில் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. அந்த இடங்கள்லாம் பார்க்குறோம். பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு எவ்வளோ முடியுமோ அந்தளவு நம்ம தரிசனம் பண்ணுறோம். பண்ணி முடிச்சிட்ட பிறகு அங்கிருந்து கிளம்பி அயோத்திக்கு போயிட்டு அயோத்தியில் சரயு நதியில் புனித நீராடுறோம். நீராடிட்டு ராம ஜென்ம பூமி தரிசனம், அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு ராமருடைய அனுமானிகள் மடங்கள் வச்சுருக்காங்க. அந்த மடங்கள்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு ராமர், தசரதர் அரண்மனை, அவருடைய அரண்மனைகள்லாம் இருக்குது, அதை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு ஆஞ்சநேயர் கோயில், இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் கோயிலை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே ரெஸ்ட் எடுக்கிறோம். இந்த ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் கிளம்பி சென்னை புறப்பட்டு ரயில் மூலம் புறப்பட்டு சென்னை வருகிறோம். இதுதான் வந்து இந்த mukthinath உடைய யாத்திரையுடைய ப்ரோக்ராம். எங்களுடைய நிர்வாகிகள் இந்த யாத்திரை உடன் பயணித்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கடைசியில் வந்து சென்னை வரும் வரை அவர்கள் உடன் இருப்பார்கள். இதுதான் இந்த யாத்திரையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இந்த யாத்திரை டைமில் சைவ உணவு சைவ உணவு நாங்களே சமைச்சு சொந்த கேட்ரிங் வச்சுருக்கோம். அதன் மூலமாக சமைச்சு நம்ம எல்லாருக்கும் நம்ம கொடுக்குறோம். அதே சமயம் பக்தர்கள் எண்ணிக்கை முப்பது, நாற்பது, நாற்பத்தஞ்சு இவ்வளோ தான் நம்ம பக்தர்களுடைய எண்ணிக்கைக்கு பஸ்ஸு புக் பண்ணுறோம். இதற்கு அதிகமான பக்தர்கள் நம்ம இந்த டைம் கொண்டு போகிறதில்ல. அதனால் நம்ம பஸ்ஸில் இடம் இருக்கும், ட்ரெயினில் இடம் இருக்காது. ட்ரெயினில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு, ஆர்ஏசி இது போலெல்லாம் வரும். ஆனால் பஸ் மட்டும் நம்ம புக் பண்ணிட்டு அதில் மட்டும் வேக்கண்ட் இருக்கும். அதனால் பக்தர்கள் mukthinath பெருமாளை தரிசனம் பண்ண விரும்பக்கூடிய பக்தர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு ரயிலில் தங்களுக்கான முன்பதிவை ஏற்படுத்தி கொள்ள சென்னை யாத்ராஸ் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தங்கள் விவரங்களை அளித்து முன்பணம் செலுத்தி புக் செய்து கொள்ளுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த யாத்திரையானது தென்னிந்தியாவில் உள்ள பக்தர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இந்த யாத்திரையை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். அவர்கள் எந்த இடத்திலிருந்து சென்னை வர வேண்டும் என்று தெரிவித்தால் அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுக்கிறோம். இது குறித்து மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்களை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.